இந்த ரோட் ஷோல நடந்த ஒரு அவலம் என்னன்னா, பந்தல்குடி காவாயை வந்து துணியால் மறைச்சிருந்திருக்காங்க. குஜராத்தில் அப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இங்கே ஊடகங்களும் திமுக சார்ந்தவர்களும் பெருசாக பேசியிருந்தாங்க. இந்த விஷயத்தை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இது காலங்காலமாக உழைக்கிற அடித்தட்டு மக்களை அவர்களுடைய அவலங்களை மறைத்து விட்டால் மறைந்துடாது. இது எல்லாத்துக்கும் தெரியும். மறைக்காமல் இருந்தால் இப்போ பேசுவோர்லாம் வந்திருக்காது. பூத்து கமிட்டியில் வாக்கு சீட்டுக்களை வாக்குப்பெட்டி கொண்டு தரும். அதற்கு என்ன விலை கொடுத்தாலும் பரவாயில்ல, எந்த திருமங்கலம் ஃபார்முலாவை பயன்படுத்தினாலும் பரவாயில்ல, நம்ம மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கு இந்த பொதுக்குழு தான் கட்சியினுடைய நாடி நரம்பு. அடிமட்டம் வரைக்கும் போய் சேருகிறவர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் தான்.
தீர்மானத்தில் வந்து துரோக அதிமுகங்கிற ஒரு வார்த்தையை வந்து தீர்மானமாக நிறைவேற்றிருக்காங்க. துரோக அதிமுகனா பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க, பிஜேபிகிட்ட போய் அடிபணிஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க.
பிஜேபி எதிர்ப்பது என்பதுதான் பெரியார் இயக்க திராவிட இயக்க கொள்கை. நீங்கள் இப்போ ஏன் செங்கலை தூக்கிட்டு போகல? ஏன் அந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கலாமே? 3 முறை 4 முறை புறக்கணிச்சு இப்போ ஏன் புறக்கணிக்கல? அங்கே டிஆர் பாலு மூலம் சமரசம் செய்து வைக்கப்படும். துரோக அதிமுக என்று சொல்லுவதற்கு திமுகவுக்கு தகுதி இல்லை.
கோமாளி கூட்டத்தை வந்து நம்மளை வந்து அசைத்து பார்க்க நினைக்குது. அந்த கோமாளி கூட்டத்தால் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு.
விஜயை தான் இந்த கோமாளின்னு சொல்கிறாரு. நீங்கள் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு எம்ஜிஆர் கோமாளி இல்லைன்னா இந்த கருணாநிதி கோமாளி, அண்ணா கோமாளி எல்லாம்.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamizha pandian sir. Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஞாயிற்றுக்கிழமை மதுரையில் திமுகவோட பொதுக்குழு கூட்டம், அதற்கு முந்தைய நாள் வந்து ரோட் ஷோ நடந்திருக்குது. இந்த பொதுக்குழு கூட்டத்தில் உள்ள தீர்மானங்களை பற்றி அப்புறம் வரலாம் சார். முதல்ல இந்த ரோட் ஷோ எப்படி பார்க்குறீங்க? இந்த ரோட் ஷோவில் நடந்த ஒரு அவலம் என்னென்னா, பந்தல்குடி காவாயை வந்து துணியால் மறைச்சிருந்திருக்காங்க. குஜராத்தில் அப்படி ஒரு சம்பவம் நடக்கும்போது இங்கே ஊடகங்களும் திமுக சார்ந்தவர்களும் பெருசாக பேசியிருந்தாங்க. இந்த விஷயத்தை எப்படி நீங்கள் பார்க்குறீங்க?
இது காலங்காலமாக உழைக்கிற அடித்தட்டு மக்களை அவர்களுடைய அவலங்களை மறைத்து விட்டால் மறைந்துடாது. இது எல்லாத்துக்கும் தெரியும். மறைக்காமல் இருந்தால் இப்போ பேசுவோர்லாம் வந்திருக்காது. மறைத்ததனுடைய விளைவு தான். நீங்கள் சபர்மதி ஆசிரமத்துக்கு அமெரிக்க பிரசிடென்ட் வரார், வரும்போது எல்லாம் துணியை கட்டி மறைக்கிறாங்க. மறைக்கலைன்னா அந்த இந்தியா இப்படி தான் இருக்குன்னு பார்த்துட்டு போயிடுவான். மறைச்சா எதையோ மறைக்கிறார்கள், மறைக்கிற அளவுக்கு விஷயம் இருக்குங்கிறது தான். இதில் இன்னொரு பெரிய விஷயம், இதுவரை யாருமே பேசாத, தெரியாத, கண்டுபிடிக்க முடியாத விஷயம். இப்போ தமிழினியன் இல்லையா channel, Tamizhian channel வழியாக நான் சொல்கிறேன்.
Tamizhian
இந்த பொதுக்குழு கூட்டம் நடந்த இடமே பிஆர்பிக்கு சொந்தமான இடம்.
பிஆர்பி பழனிசாமிக்கு சொந்தமான இடம்.
சொந்தமான
இது எப்படி திமுக பயன்படுத்துது? இப்போ சகாய ஐஏஎஸ் என்னை உயிருக்கு உத்தரவாதம் இல்லை, பிஆர்பி எதிர்த்து நான் கோர்ட்டுக்கு போய் உண்மையை சொன்னால் என்னை கொலை செய்து விடுவேன்னு அச்சுறுத்தல் கொடுக்குறாங்கன்னு அவர் இப்போ சொல்லிட்டு இருக்கார். சகாயம் ஐஏஎஸ் துப்பாக்கி ஏந்திய பாதுகாவலர்கள் அவர்களுக்கு விளக்கப்பட்டிருக்கு. அப்போது ஒருவேளை சகாயத்தை பாதுகாக்கக்கூடிய வேளையிலிருந்து பிஆர்பி அந்த பொதுக்குழு கூட்டத்திற்கு இடம் கொடுத்ததன் மூலம் திமுகவும் பிஆர்பியும் நெருக்கமாக இருக்கிறார்கள் என்று நம்மளால் அறிய முடிகிறது. அப்போ பிஆர்பியை காப்பாற்றுற வேலையை சகாயத்துக்கு கொடுத்திருந்த அந்த துப்பாக்கி பாதுகாவலரை வாபஸ் வாங்கியதுக்கு பின்னால் பிஆர்பி இருப்பார் நமக்கு சந்தேகமாக இருக்கு. ஏன்னா அந்த இடம் பிஆர்பிக்கு சொந்தமான இடம், அந்த ஊரே சொல்லுது. அப்போது திமுகவை பொறுத்தவரை திமுக மதுரைக்கு கீழே, அதாவது தெற்கு பகுதியில் ரொம்ப பலவீனமாக இருக்கு. அந்த முக்குலத்தோர்கள் வாக்கு வங்கி திமுக இழந்துருமோன்னு ஒரு பயம் இருக்குது. அதன் காரணமாகத்தான் இப்போ மூர்த்தி முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்தவர். அவர் பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி தன்னுடைய அதிகார மண்டலத்தை விரிவுபடுத்தியிருக்கார். மதுரையிலிருந்து திருநெல்வேலி வரைக்கும் விரிவுபடுத்தியிருக்கார். விரிவுபடுத்துவதற்காக தான் இந்த பொதுக்குழு கூட்டம். பொதுக்குழுவில் என்ன பேசப்பட்டது, என்ன தீர்மானம், இதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் என்னென்னா, எப்படியாவது நீங்கள் பூத்து கமிட்டியில் வாக்கு சீட்டுக்களை வாக்குப்பெட்டி கொண்டு தரணும். அதற்கு என்ன விலை கொடுத்தாலும் பரவாயில்ல, எந்த திருமங்கலம் ஃபார்முலாவை பயன்படுத்தினாலும் பரவாயில்ல, நம்ம மீண்டும் ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கு இந்த பொதுக்குழு தான் கட்சியினுடைய நாடி நரம்பு. அடிமட்டம் வரைக்கும் போய் சேருகிறவர்கள் பொதுக்குழு உறுப்பினர்கள் தான். நீங்கள் உங்களுக்கு எல்லா கவனிப்பும் நடக்கும். நீங்கள் மூர்த்தி இருக்கார், அவர் சவுத்தை பார்த்துக்குவார். மண்ணை ஏழு மண்டலமாக பிரிச்சிருக்காங்க.
பிரிச்சுருவாங்க.
இப்போ இந்த 7 மண்டலத்தில் மூர்த்திக்கு ஒரு மண்டலம் பொறுப்பு, செந்தில் பாலாஜிக்கு ஒன்று, கனிமொழிக்கு ஒன்று, இப்படி இப்போ பல பேருக்கு, ராஜாவுக்கு ஒரு மண்டலம், இப்படியெல்லாம் அவ ஒரு பகுதிக்கு பிரிக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த மண்டலம் என்ன செய்ய போகிறாங்கன்னா, ஓட்டுக்கு நோட்டு, வேற ஒன்றும் இல்லை. இந்த ஃபார்முலாவுக்காகத்தான் நீங்கள் ஒரு ஏறக்குறைய ஒரு 30-35 வருஷமாக மதுரையில் திமுக பொதுக்குழுவே நடக்கலை. பொதுக்குழு நடக்கிற அளவுக்கு தேவை ஏற்பட்டிருக்கு. என்ன காரணம்? திமுக ஒருவேளை ஜெகன்மோகன் ரெட்டி ஆட்சியை போல நடந்துட்டு, ஜெகன்மோகன் ரெட்டியுடைய ஆட்சி அதிகாரம் இருந்தது, பணம் இருந்தது, பலம் இருந்தது, எல்லாம் ஒரு சேர இருந்தது. அடுத்து நம்ம தான் ஆட்சி ரிசர்வேஷன் பண்ணி வச்சிருந்தார். இந்த ரயில் டிக்கெட்டு, விமான டிக்கெட்டு ரிசர்வ் செய்வதை போல என்ன ஆச்சு? இப்போ என்னங்க எங்கே போனார்? அதே போன்ற நிலைமை தான் இப்போ திமுகவுக்கு அச்சம் வந்த பிறகு, பயம் வந்த பிறகு இப்போ பொதுக்குழுவை மதுரையில் போட்டு ரோடு ஷோ போட்டு தென்பகுதி வாக்காளர்களை இப்போ நயினார் நாகேந்திரன் போட்டதுனால முக்குளத்தூர் பூரா அவருக்கு பின்னாடி வந்துருவாங்கன்னு இப்போ திமுக அஞ்சுகிறது. அதன் விளைவாகத்தான் மதுரை பொதுக்குழு அந்த நயினார் நாகேந்திரன் சமூகத்தை மூர்த்தி மூலம் சரி கட்டுவதற்கான முயற்சி.
அதே மாதிரி சார், இந்த பொதுக்குழுவில் ஒரு முக்கியமான இதாக பார்க்க வேண்டியது திரு அழகிரி அவர்களை வந்து முதல்வர் அவர்கள் சந்தித்திருக்கிறார். பல முறை வந்து மதுரைக்கு சென்றிருந்தாலும் அழகிரி அவர்களை சந்திக்கல. இந்த முறை சந்தித்ததுக்கான நோக்கம் என்னவா இருக்கும்?
இல்லை, அழகிரிக்கு முக்குளத்தூர் சமூக செல்வாக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு முறை தேர்தலில் மதுரை பக்கம் திமுக வராமல் செய்தவர் அவர். இப்போ அது போன்ற எந்த விபரீதத்தையும் செய்துவிடக்கூடாது என்பதற்காக நீங்கள் அழகிரி வீட்டுக்கெல்லாம் போகிறார். அழகிரி வீட்டுக்கெல்லாம் போய் அவரை சாந்தப்படுத்துகிறார். எல்லாமே அரசியல் ஸ்டண்டு தான். இதுக்கு பின்னாடி பெரிய அரசியல் இருக்குது. அழகிரி பையெல்லாம் நீங்கள் திமுகவிலிருந்து அவர்களுக்கு தேவையானதை கொடுத்து நீங்கள் ஓரங்கட்டப்பட்டார். நீங்கள் அழகிரி மீண்டும் அரசியலுக்கு வருவார் அது நினைத்து கொண்டு வந்த நேரத்தில் திமுக சர்வே எடுத்து அழகிரி வரவே மாட்டார், அழகிரிக்கு செல்வாக்கே இல்லைன்னு செயற்கையாக புகுத்தப்பட்டதுக்காக அங்கே 2-3 உயிரே போச்சு. தினகரன் அலுவலகம் கொளுத்தப்பட்டது.
அலுவலகம்.
2 அப்பாவி நிருபர் ஒரு செக்யூரிட்டி செத்து போனான். அதெல்லாம் இப்போ பிறல் சாட்சியாக போய் ஒன்றும் இல்லாமல் போச்சு. அப்போது இப்போ அழகிரிய திமுக எதிர்ப்பு படலத்திற்குள் தள்ளிவிடக்கூடாது என்பதனால் அவரை சாந்தப்படுத்துவதற்காக, அமைதிப்படுத்துவதற்காக அவரை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த மன்னன், மிசா பாண்டியன், அட்டாக் பாண்டி, இப்படி அந்த முக்குளத்தூர் பெல்ட்டை எந்த விதமான சமாதானப்படுத்துவதற்காக தான் அழகிரி வீட்டுக்கு போனார். அது அழகிரி வீட்டுக்கு போவதற்கு முன்பே அங்கே இருக்கக்கூடிய மூத்த அமைச்சர்களால் அவர்கள் சமாதானப்படுத்தப்பட்டார்.
அதே மாதிரி தீர்மானங்கள் நிறைய படிக்கப்பட்டது சார். தீர்மானத்தில் வந்து துரோக அதிமுகங்கிற ஒரு வார்த்தையை வந்து தீர்மானமாக நிறைவேற்றிருக்காங்க. துரோக அதிமுகனா பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காங்க, பிஜேபிகிட்ட போய் அடிபணிஞ்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இதற்கு முன்பு திமுக கூட பிஜேபியோட கூட்டணி வச்சிருந்தாங்க இல்லையா? இதுல என்ன துரோக அதிமுக மட்டும் கூட்டணி வச்சா துரோக அதிமுக?
பிஜேபி எதிர்ப்பது என்பதுதான் பெரியார் இயக்க, திராவிட இயக்க கொள்கை. நீங்கள் இப்போ ஏன் செங்கலை தூக்கிட்டு போல, ஏன் அந்த கூட்டத்தை புறக்கணிச்சிருக்கலாமே? 3 முறை 4 முறை புறக்கணிச்சு இப்போ ஏன் புறக்கணிக்கல? அங்கே டிஆர் பாலு மூலம் சமரசம் செய்து வைக்கப்பட்டது. இது யாருக்கும் தெரியல. ஏன் கருணாநிதி வாஜ்பாய் கவர்மெண்ட்டில் சேரலையா? முரசொலி மாற மத்திய மந்திரியா இல்லையா? இண்டஸ்ட்ரியல் காமர்ஸ் மினிஸ்டரா இல்லையா? அப்போது உங்களுக்கு பதவி வேணும்னா சமரசம் செய்து கொள்வீர்கள், பதவி வேண்டானா பிஜேபி பூதத்தை காண்பித்து அப்பாவி சிறுபான்மை முஸ்லீம், கிறித்துவ, தலித் மக்களை, கம்யூனிஸ்டுகளை ஏமாற்றுவதற்காக பிஜேபி பூதம் பயன்படுது. இப்போ கண்டிப்பாக பிஜேபியோடு சமரசம் செய்து கொள்ளாமல் இந்த டாஸ்மார்க் விசாகனுடைய இடி ரைடு நிற்கப்படவில்லை. அது பின்னாடி ஒரு பெரிய அரசியல் இருக்கு. நீங்கள் இப்போ உச்சநீதிமன்றம் ஸ்டே கொடுத்துருக்கு, எந்த ஊழல் அதிகாரியும் விசாரிக்க கூடாதுன்னு ஸ்டே கொடுக்கல. வெக்கேஷன் கோர்ட்டு ஸ்டே கொடுத்துருக்காங்க. வெக்கேஷன் முடிஞ்சோடனே ஸ்டே உடையும், விசாரிக்கப்படுவார். விசாக எல்லா உண்மைகளையும் அமலாக்கத்துறை அதிகாரி சொல்லிட்டார். நீங்கள் உங்களை கண்டு விசாகம் பயப்படுறார், விசாகனை கண்டு நீங்கள் பயப்படுறீங்க. இதுதான் இன்றைய திமுகவுடைய நிலைமை. அதனால் துரோக அதிமுக என்று சொல்லுவதற்கு திமுகவுக்கு தகுதி இல்லை.
அதே மாதிரி முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்கிறாரு, ஒவ்வொரு தமிழ்நாட்டில் ஒவ்வொரு வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பிரதிநிதியும் நம்ம அரசாங்கத்தால் பயன்பெற்றவர்களாக இருப்பாங்க. அதனால ஒவ்வொருத்தரையும் நம்ம ஒரு வாக்காளராக நம்மளோட சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நான் ஒவ்வொரு பிரதிநிதியுமே நான் தொகுதி வாரியாக நான் மீட் பண்ண போகிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொல்லியிருக்காரு. இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ அவருக்கு மீண்டும் எப்பாடுபட்டாவது ஆட்சிக்கு வந்துடணும். அதை விட முக்கியம் என்னென்னா, தன்னுடைய மகனை நாற்காலியில் அமர வச்சு அவர் ஓய்வுக்கு போகிறார். சில கூட்டணி கட்சி தலைவர்களோடு அவர் பேசியிருக்கார். நீங்கள் அடுத்து இளைய சமூகத்தில் நான் பொறுப்பை ஒப்படைக்க போகிறேன். ஏன்னா கருணாநிதி 48-50 வயசு சிஎம் ஆயிட்டார். உதயநிதி ஆவதில் திமுகவுக்கு யாரும் எதிர்ப்புங்கிற விஷயமே இருக்காது. இன்பநிதி முதலமைச்சர்னா கூட திமுக காரன் ஏற்றுக்குவோம். ஏன்? அவன் அவன் வட்ட செயலாளர் இருந்து மாவட்ட செயலாளர் வரைக்கும் அவர்களுக்கு இது அரசியல் பணம் கூட்டுகிற தொழிலாக இருக்குது. ஒரு வட்ட செயலாளர் அந்த ஏரியாவில் இருக்கிற டாஸ்மாக்கு 24/7 24 மணி நேரம் சரக்கு ஓடுது. கடையை மூடிட முடியுமா போலீஸு? டாஸ்மாக்கு அளவிடப்பட்ட நேரம் என்ன? 12 மணி, பகல் 12 மணி, ராத்திரி 10 மணி பூட்டிடும். போய் கடையில் போய் பாருங்க, கடை முன்னாடி பூட்டி இருக்கும், பின்னாடி வட்ட செயலாளர் இருக்க கடை வச்சு கடை நடத்திட்டு இருப்பார். இந்த டாஸ்மார்க் பார் யாருடைய கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு? வட்ட செயலாளர் வண்டுமுருகன் கட்டுப்பாட்டுக்கு போயிருச்சு. அப்போ மீண்டும் எப்படியாவது அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதை தவிர வேற எந்த நோக்கம் இல்லை. கூட்டணி கட்சி தலைவர்கள் அத்தனை பேர்கிட்டையும் உதயநிதியை முதலமைச்சராக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளையும் தொடர்ந்து முதலமைச்சர் செஞ்சுட்டு வர்றார். அதனுடைய விளைவு தான் இப்போ எப்படியாவது மீண்டும் அதிகாரத்தை இழந்தால் மீண்டும் அதிகாரத்துக்கு வருவதற்கு பெரும்பாடுபட முடியும். 10 ஆண்டு காலம் காத்திருந்தாங்க. 2011 இழந்த ஆட்சி மீண்டும் வருவதற்கு எப்போ 21 ஆகி போச்சு. அவர் அவங்க அப்பா காலமாயிட்டார், முதலமைச்சராக இல்லாமல். இப்போ இது போன்ற நிகழ்வுகள்லாம் நடக்கூடாது. அதனால் எப்பாடுபட்டாவது மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்பதற்கான அத்தனை வியூகங்களையும் அவர் வகுத்துட்டு இருக்காரு. அதுதான் இப்போ நீங்கள் இப்போ மகளிர் உரிமை தொகை இது வந்து 1000 ரூபா 1500 ஆக்க போகிறாங்க.
1000 ரூபாய்.
1500 ஆக்கி அந்த 500 ரூபாயை ஒரு 6 மாதத்துக்கு 7 மாதத்துக்கு கொடுக்க மாட்டாங்க. அப்போ 7,500 3500 ரூபா ஆயிரும். கடைசி மாதம் 1500 எவ்வளோ ஆச்சு? 5000 ரூபா ஆயிரும். 5000 ரூபா அரசு கொடுக்குற உரிமை தொகை, ஓட்டுக்கு 2000 ரூபா கொடுக்க போகிறாங்க. அப்போ 7000 ரூபா மொத்தமாக ஒரு ரேஷன் கார்டுக்கு கிடைக்கும், குடிமை பொருள் அட்டைக்கு கிடைக்கும். 7,000 ரூபா எதுக்காக? தேர்தலுக்காக. அரசு இயந்திரம் பல அதிகாரிகள் வேலையெல்லாம் இருக்கு. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் பாதிக்கு மேல் ஓய்வு விட்டுட்டா அந்த இடம் காலியாக இருக்குது. பாதி பேர் வச்சு மீதி வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அது எங்களோட புள்ளி வரம் இருக்குது. அப்போ அதற்கெல்லாம் யோசிப்பதற்கு நேரமே இல்லை. இவர்கள் மீண்டும் ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வரும், ஆட்சிக்கு வரணும். அதை தாண்டி எந்த சிந்தனையும் இல்லை.
அதே மாதிரி முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டிருந்தாரு, இளைஞர்களுக்கு வழிவிடணும், நம்ம இதில் இளைஞர்களுக்கு பண்ண வேண்டியிருக்கு, வழிவிட வேண்டியிருக்கு, அதனால பெரியவர்களுக்கு வந்து கொஞ்சம் கவனமாக நடந்துக்குவாங்க அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்காரு. இன்னொரு வார்த்தை, கோமாளி கூட்டத்தை வந்து நம்மளை வந்து அசைத்து பார்க்க நினைக்குது, அந்த கோமாளி கூட்டத்தால் நம்மளை ஒன்றும் செய்ய முடியாதுங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. யார் அந்த கோமாளியை சொல்லியிருக்காரு சார்?
விஜய் தான் கோமாளி, வேற என்ன? விஜயை தான் இந்த கோமாளின்னு சொல்கிறாரு. நீங்கள் வரலாறு பின்னோக்கி பார்க்க வேண்டியது. நீங்கள் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு எம்ஜிஆர் கோமாளி இல்லைன்னா இந்த கருணாநிதி கோமாளி, அண்ணா கோமாளி எல்லாம் இவர்களும் நாடக நடிகர்கள் தான், இவர்களும் திரைப்பட நடிகர்கள் தான். இவர்கள் முன்னாள் கோமாளி, இவர் இன்னாள் கோமாளி, அவ்வளோதான். முன்னாள் கோமாளிகள் இன்னாள் கோமாளியை அரசியலுக்கு வரக்கூடாதுங்கிறாங்க. ரெண்டாவது, இப்போ ஸ்டாலின் சொல்லுகிற இளைஞருக்கு வழிவிடணும்னா எம்எல்ஏக்கள் பூரா இளைஞர்கள், யாருடைய கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடிய ஆட்கள்? உதயநிதி கட்டுப்பாட்டுக்கு வரக்கூடிய ஆட்கள், முதலமைச்சரும் இளைஞர். இப்படி அதிகாரம் தன்னை விட்டு, தன் குடும்பத்தை விட்டு அப்பா மகன்கிட்ட வந்தது, மகன் அப்பாட்ட கொடுக்க போகிறார். இதுதான் தமிழ்நாடு திராவிட இயக்க அரசியல். அதனால தான் துரைமுருகனெல்லாம் பெஞ்சை தேய்க்காத பழைய மாணவன் எல்லாம் கிளம்பி போயா. இப்போ பழைய ஆட்களுக்கு யாருக்குமே இப்போ மூத்த ஆட்கள் யாரும் உதயநிதி கட்டுப்பட மாட்டாங்க. துரைமுருகன் எப்படி ஸ்டாலினுக்கு கட்டுப்பட மறுக்கிறார், அதே நிலைமை வந்து அந்த சிக்கலை ஏற்படுத்திடக்கூடாது. அதனால தான் புதுமுகங்கள், இளைஞர் அணிகள், இளைஞரே முதலமைச்சர் ஆகிறாரு, இதெல்லாமே அவருடைய வார்த்தையில் வருவது. இன்னும் மே மாதம் நடக்க இருக்கிற தேர்தலுக்கு முன்கூட்டியே செய்தியை மூத்த யாரா இருக்கு, துரைமுருகன், ஐ பெரியசாமி, இப்படி மூத்த ஆட்களுக்கு தகவலை சொல்கிறார். இதை அவர்கள் நாசுக்கா புரிந்து கொண்டு வழிவிடணும். நேரு போன்ற நபர்களுக்கெல்லாம் சொல்லுகிற தகவல் அதுதான்.
இறுதியாக ஒரு கேள்வி சார். முதல்வர் அவர்கள் குறிப்பிட்டு சொன்னது வந்து ஊடகங்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவாக இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. எந்த ஊடகத்தை அவர் சொல்றார்?
இல்லைங்க, அதாவது எனக்கு தெரிந்து அச்சு ஊடகங்கள், காட்சி அச்சு ஊடகங்களுக்கு பூரா கோடிக்கணக்காக விளம்பரம் கொடுக்குறாங்க. நீங்கள் காட்சி ஊடகங்கள் திமுகவுக்கு அத்தனை டிவி நிறுவனங்களும் ஆதரவாக இருக்குது. சமூக வலைதளங்கள் சபரீசன் கட்டுப்பாட்டில், சபரீசனுடைய பெண் நிறுவனத்தில் கூடிய ஐடி விங்கில் எனக்கு தெரிஞ்சு 40 சமூக வலைதளங்கள் அவங்க கட்டுப்பாட்டில் இருக்குது. மாதம் எவ்வளோ கொடுக்குறாங்க? 1 லட்ச ரூபா கொடுக்குறாங்க. என்னால் பட்டியலே வாசிக்க முடியும். அப்போ எப்படி என்ன என்ன சொல், எந்த தகவல் வெளியே வந்தது? அண்ணாமலை சொல்கிற தகவல் பத்திரிகையில் வந்திருக்கணுமா இல்லையா? சமூக வலைதளம் வந்திருக்கணுமா இல்லையா? அண்ணாமலை வந்து பதவியில் இல்லாமல் அவர் விலகி போனவர் எடுக்கிறார். ஏன் ஊடகங்கள் புலனாய்வு புலிகள் எங்கே போயிட்டாங்க? புலனாய்வு புலிகள் பூராம எங்கே இருக்காங்கன்னா பெண் நிறுவனத்தினுடைய சம்பள பட்டியலில் இருக்காங்க. அப்போ எப்படி உண்மை வெளி வரும்? இவ்வளவு உண்மையாக இருந்து பத்தாதுங்கிறார். இவ்வளவு உண்மையாக இருந்தும் இப்போ news 18 Karthigai Selvan, Kalaignar TV Thirumavalavan, Sun TV Gunasekaran எல்லாமே திமுகவினுடைய ஒட்டுமொத்தமான, அதாவது கரைவேட்டி கட்டாத திமுக நிருபர்கள்.
மிக்க நன்றி சார். உங்கள் நேரத்தை கருத்தை.
நன்றி, வணக்கம்.